Hi guys, welcome to Sri Kutties. இன்னைக்கு நம்ம என்னத்தை பத்தி பார்க்க போறோம்னா கேரட் பத்தி தாங்க. கேரட் வந்து ஒரு கிரன்ச்சி ஸ்நாக்ஸ் மட்டும் இல்ல, அது ஒரு நியூட்ரிஷனல் ஸ்நாக்ஸ். இப்போ வாங்க நம்ம ஒரு கேரட் உலகத்துக்கு போலாம். நீங்க எப்பயாச்சும் நினைச்சிருக்கீங்களா எப்படி கேரட்ல விளையுது, அது எங்கெங்கெல்லாம் ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு? இப்போ அந்த கேரட் சாப்பிடுறதுனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்குதுன்னு தெரியுமா? அதுல என்னென்ன நியூட்ரிஷன்லாம் இருக்குன்னு தெரியுமா? வாங்க இப்ப நம்ம கேரட் அழகான உலகத்துக்குள்ள போலாம். இப்போ வாங்க கேரட் எங்க அதிகமா ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு பார்க்க போமா. இப்பத்துல இங்க சைனா தான் முதல் இடத்துல இருக்கு. 20 மில்லியன் டன் வந்து அது உற்பத்தி பண்ணுது. வாங்க இந்தியால எங்க அதிகமா கேரட் ப்ரொடியூஸ் பண்றாங்கன்னு பார்க்கலாமா? பஞ்சாப், உத்தரப்பிரதேஷ், ஹரியானா, வெஸ்ட் பெங்கால், மத்திய பிரதேஷ், பீகார், ஆசாம், தமிழ்நாடு, கர்நாடகா, ஜம்மு அண்ட் காஷ்மீர். இதுல எங்க நிறைய ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு பார்த்தா டாப் லெவல்ஸ்ல பஞ்சாபும் உத்தரப்பிரதேஷும் தாங்க. ரச பார்க்கலாம். Orange, purple, red, yellow, white. Orange colour தான் காமன். கேரட்டோட நியூட்ரிஷனல் பெனிஃபிட்லாம் பார்க்கலாம். கேரட் ஒரு விட்டமின் கிங். இப்போ அதுல என்னென்ன நியூட்ரிஷனல்லாம் இருக்குன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் விட்டமின் ஏ இருக்கு, விட்டமின் கே இருக்கு, விட்டமின் சி இருக்கு, அப்புறமா விட்டமின் B6, fibre, potassium இருக்கு. இவ்வளோ நியூட்ரிஷன் இருக்குங்க. அப்படின்னா நீங்க டெய்லி சாப்பிட்டா ஹெல்த் கிடைக்கும்ல. இதாங்க கேரட். கேரட் வந்து 15 to 21 degree செல்சியஸ்ல கூல்ல தாங்க வளரும். இந்த கேரட்ஸ் வந்து களிமண் அப்புறமா மணல்ல தாங்க விளையும். இந்த கேரட்ஸ் வந்து 70 to 120 days வரைக்கும் வளர எடுத்துக்கோங்க. 1100 இயர்ஸ்க்கு முன்னாடி ஆப்கானிஸ்தான்ல தான் purple and yellow colour carrot விளைய வச்சாங்க. 10.17 kg, அதாவது 22.44 பவுண்ட்ஸ் எடையுள்ள கேரட்டை யூகே வளர்த்து வேர்ல்ட் ரெக்கார்ட் வாங்கியிருக்கு. வாங்க கேரட்டோட ஹெல்த் பெனிஃபிட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகமாக்குது. இது வந்து கொழுப்பை குறைக்குங்க. அந்த மாதிரி நைட் பிளைண்ட்னஸ் இருக்கவங்கள இதை எடுத்துக்கலாம். அப்ப கண் பார்வை நல்லா தெரியும். இந்த கேரட் வந்து வயிற்று புண்ணுக்கும் உதவுது. அந்த மாதிரி கிட்னியையும் ப்ராப்பரா வச்சிருக்குதுங்க. கேன்சர் வராதுங்க. அந்த மாதிரி நம்ம எலும்புகளுக்கு நல்லது, அந்த மாதிரி பல்லுக்கும் நல்லது. டைஜஷன் பண்றதுக்கு உதவுதுங்க. கல்லீரல்ல ஸ்ட்ராங்கா வச்சிருக்கோங்க. அந்த மாதிரி ஸ்கின் டோனையும் பியூட்டிஃபுல்லா வச்சிருக்கோம். ஒன் இயர்ல வேர்ல்டு வைடுக்கு 44 million metric ton carrot produce ஆகுதுங்க. இப்போ உங்களுக்கு கேரட்டை பத்தி தெரிஞ்சிருக்கோங்க. அதனால உங்க ஃபுட்ல கேரட்டை மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye.